போகும்போது அது உண்மையா இருந்தது ஆமாப்பா இந்த மாதிரி சரி யாரு அப்படிங்கறது ரொம்ப எனக்கு தெரியல எனக்கு இது இது மட்டும் கெஸ் பண்ணல அப்புறம் உமாபதி உமாபதியா எப்படி உமாபதி அப்படிங்கிறது நான் கனவுல கூட நான் யோசிச்சது கிடையாது ஒரு ஆர்டிஸ்டா பலமுறை இயக்குநராகவும் தயாரிப்பாளராகவும் சந்திச்சிருக்கேன் இன்னைக்கு ரொம்ப புதுசா இருக்கு ஒரு பொண்ணை கட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் அப்பனா அண்ட் மாமனா உங்க முன்னாடி நிற்கிறேன் எனக்கு சங்கீத் முடிஞ்சது இதுக்கப்புறம் கல்யாணம் முடிஞ்சது ரிசப்ஷன் முடிஞ்சது நம்ம ரெண்டு குடும்பங்களும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம் இந்த சந்தோஷத்தை உங்க கூட ஷேர் பண்ணும் அப்படிங்கறத இன்னைக்கு நம்ம மீட் பண்றோம் அப்புறம் தம்பி ரம்மை அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பல படங்களில் நடிச்சிருக்கோம் ஆனா என்னைக்கும் வந்து அவர் வந்து எனக்கு மீன் அவருக்கு தெரியாது எனக்கு தெரியாது பட் இட் வாஸ் வெரி பிளசன் ரொம்ப ஒரு பண்பாடு உள்ள ஒரு என்ன பேசினாலும் அந்த மாதிரி அவங்களுடைய சாந்தியமாக இப்படிப்பட்ட என்னுடைய பொண்ணு மருமகளா போறதுங்கிறது எனக்கு எனக்கே ரொம்ப பெருமையா இருக்கு நம்ம மாப்பிள்ள இவருடைய சந்திப்பு அப்படிங்குற ஒரு ஷோ ஹோஸ்ட் பண்ண சவுத் ஆப்ரிக்கால அங்க நிறைய கண்டஸ்டன்ட்ஸ் அதுல அவரு கண்டஸ்டன்ட் எனமோ தெரியாது இது ஒரு ஐரானிக் அங்க இருக்கிற கண்டஸ்டன் சிறப்பாக பிடிச்சது எல்லாம் பணம் பிடிச்சிருக்குமோ அதில் ரொம்ப பிடிச்சது எனக்கு வந்து உமாபதி தான் அப்போல்லாம் தெரியாது ஒரு லவ் பண்ணுவாங்க அது எந்த நாட்டாலே தெரியும் அது அவருடைய எதுக்கு பிடிச்சதுன்னா பிகாஸ் ஆஃப் இ சிண்ட்ரசிட்டி அண்ட் ஒரு இனோசென்ஸு ஹோனெஸ்டி அப்புறம் அந்த எனர்ஜி அண்ட் இஸ் சென்ஸ் ஆஃப் ஹியூமர் மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் ஹீரோ ஆகக்கூடிய எல்லா தகுதிகளையும் இருக்கக்கூடிய ஒரு ஆக்டர் நீ இஸ் பேஸிக்கலி இஸ் டைரக்டிங் எ ஃபிலிம் நாம் பட் மிக ரொம்ப கூடி சீக்கிரத்தில் நீங்கள் பார்க்க போறீங்க ஒரு பெரிய ஆக்ஷன் ஹீரோ பார்க்க போகிறீங்க நீங்கள் அதுக்குண்டான எல்லா தகுதி தகுதியோடு இருக்குது யூ கேன் டூ ஆக்ரோபேட்டிக்ஸ்ஸு டான்ஸ் எக்ஸ்ட்ரோனரி டான்ஸ் இதெல்லாம் இது என்னுடைய மருமகன் அப்படிங்கிற இதெல்லாம் நான் சொல்லலை அது நான் தான் எப்போவே பார்க்குறேன் ஸோ ஐ வெல்கம் ஹிம் മൈ സൺ ഇൻലാ ടു മൈ ഫേമിലി അൻഡ് എഗെയിൻ ഐട്ട് ടോക്ക് അബൗട്ട് മൈ ഡോട്ടർ നപ്പോവും ഐം വെരി വെരി പ്രൗഡ് ആഫ് മൈ ഡോട്ടർ എന്നത കുഴപ്പ പൊറുന്നതുക്കപ്പറം എങ്ങൾക്ക് எவ்வளோ இருந்தோ அதோட ரொம்ப ஒரு சந்தோஷங்கள் லாப்டர் இதுவரைக்கும் எல்லாம் வந்து ஒரு பாசிட்டிவிட்டி தான் கொடுத்துருக்கேன் என்னுடைய டாக்டர் அண்ட் ஒரு நாள் வந்து என்னுடைய செகண்ட் டாக்டர் வந்து சொன்னால் அயசு என்னமோ பேசணும்பா என்ன பேசணும் உங்ககிட்ட தனியாக தான் பேசணுமா தான் கதையெல்லாம் எழுதுறோம் எல்லாம் ஓகே என்னமோ லவ் கிவ் இந்த இந்த மாதிரி ஏதாவது இருக்கும் சொல்லிட்டு அது இருந்தது ஆமாப்பா ஆஹா சரி யார் யாருங்க ரொம்ப எனக்கு தெரியல இது மட்டும் கெஸ்ட் பண்ணல அப்புறம் உமாபதி உமாபதியா எப்படி நான் பார்த்தது அண்ட் உமாபதி ஓகே இல்ல சின்ன வயசுல இருந்து நம்ம ஒரு பயனுடைய தகப்பன அவருக்கும் சரி யார் யாருக்கா இருந்தாலும் சரி யாரு என்னுடைய பொண்ணுக்கு மருமனாகுமா எங்க இருக்கிறோம் அப்படிங்கறதெல்லாம் நமக்கு யோசனை எப்பவும் இருந்துகிட்டே இருப்போம் அதே மாதிரி அவருக்கும் இருக்கும் உமாபதி அப்படிங்கிறது நான் கனவுல கூட நான் யோசிச்சது கிடையாது பட் ஐ லைக் இம் பேசிக்கலி அப்போ இருந்து அப்படி சொன்னாங்க என்ன நினைக்கிறீங்க நீங்க அப்படின்னாங்க இல்லை நினைக்கிறது என்ன இருக்கு இது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை அவங்க ஆல்ரெடி பண்ணிருக்காங்க ரூட்ல போயிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைச்சுதான் சின்ன ஒரு வடக பருவத்தில் இருக்கிற ஒரு ஜஸ்ட் சிக்ஸ்டீன் இயர்ஸ் ஃபோர்டீன் இயர்ஸ் ஏஜாக இருந்தால் நம்ம யோசிக்கலாம் அவங்களுடைய முடிவுகள் கரெக்டாக இருக்குமோ இல்லையோ அப்படிங்கிறது பட் இந்த இதெல்லாம் கரெக்டா தான் இருக்கும் அண்டைக்கு இன்னும் தெரிஞ்சோ தெரியாமலையும் எனக்கு அந்த பயனை நான் பார்த்து பழகிற ஒரு வாய்ப்பு இதுக்கு முன்னாடி எனக்கு கிடைச்சிது ஆல்மோஸ்ட் ஒரு டூ மந்த்ஸ் எவ்வளோ செகண்டை நான் பார்த்துட்டே இருந்தேன் ஒரு செகண்ட் டே ஸோ ஐ எம் வெரி ஹாப்பி அப்புறம் ராமேஸ்ஆர் பத்தி கூட தெரியும் இஸ் அப்படின்னு அண்ட் தென் நம்ம ஆஞ்சநேயர் கோயிலில் மீட் பண்ணோம் மீட் பண்ணி நம்ம டிஸ்கஸ் பண்ணது இவ்வளோதான் எப்போ கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படிங்கறதா ஸோ இந்த அளவுக்கு எவ்ரி திங் வென்டவுன் வெரி வெரி ஸ்மூத்லி அதுலேயும் நிறைய ஒரு சின்ன சின்ன மிராக்கல்ஸ் மாதிரி நடந்தி தன் கொஞ்ச நாளுக்கு முன்னாடியே என் மடியில் இப்படி உக்காந்துட்டு ஒரு கம்ப்யூட்டரில் பார்த்து கேட்ட ஞாபகம் அப்படியே இருக்கு அப்பா அப்போ இது என்ன இது இது நான் சொல்லுவேன் இது வந்து ஏ வரும் ஏ பிசி இப்படி டக்கு அங்கே வருது ஸோ இது சொல்லி இப்போதான் நடந்த மாதிரி இருக்கு மேன் ஷீ லவ்ஸ் குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன்